இன்றைய நாளுக்கான மூன்றாவது வேலைவாய்ப்பு விவரம் வெளியாகி இருக்கின்றது நேர்களே. அதை பார்ப்பதற்கு முதல் சிறிய அறிவித்தல் என்னவென்றால், இந்த வீடியோ கனடாவில் தற்போது வசிப்பவர்களுக்கு மட்டுமே பொருத்தமானது. ஜாப் அலர்ட்டை நீங்கள் சேனலில் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் எமது வேலைவாய்ப்புகளுக்கான, அதாவது கனேடிய வேலைவாய்ப்புகளுக்கான வாட்ஸ்அப் சேனலிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். தொடர்ந்து நம்முடைய வீடியோக்களை யூடியூப் அல்கோரிதம் உங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுது சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. ஆம் நேயர்களே, மூன்றாவது வேலைவாய்ப்பு என்ன அப்படின்னு சொன்னா, இது வந்து ஒரு தனிநபர் பராமரிப்பு உதவியாளர், அதாவது வீட்டு பராமரிப்பு உதவியாளர். லொகேஷன் வந்து பார்த்தோம்னு சொன்னா நோவாஸ்கோட்டியாவில் இருக்குது, டாட் மவுத் பகுதியில். ஒரு மணித்தியாலத்திற்கு 15.70 டாலர்ஸ்ல சம்பளமாக வழங்கப்படும். வாரத்திற்கு 27.5 மணித்தியாலங்கள் உங்களுக்கு வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். ஆனால் குறைந்தபட்ச ஊதியம் என்று சொல்லி, அதாவது மினிமம் வேஜ் கேரண்டி ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ அது என்ன அப்படின்றத நீங்க நேரடியாகத்தான் பேசி தீர்மானிக்க வேண்டும். இது ஒரு பெர்மனன்ட் ஃபுல் டைம் ஃபிளெக்சிபிளாக வேகன்சியாக இருக்கின்றது. ஃபினான்சியல் பெனிஃபிட்ஸ் மற்றும் ஏனைய நன்மைகள் எல்லாமே கொடுப்பாங்க. ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது. இடைநிலை உயர் பள்ளி பட்டமளிப்பு சான்றிதழ் தேவைப்படுகின்றது. 1 தொடக்கம் 2 வருட எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படுகிறது. இந்த வேலைக்கு வந்து கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னால் அப்ளை பண்ண முடியாது. அப்ளை பண்ணுறதுக்கான இமெயில் அட்ரஸ் melanie.everlasting.elliott@gmail.com. ஒரு கவர் லெட்டருடன் சேர்த்து நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணணும். கவர் லெட்டரில் என்னென்ன விஷயம் இருக்குது போன்ற விடயங்கள் எல்லாத்தையும் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதில் பார்த்துட்டு நேர்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண விரும்பினால் அப்ளை பண்ணலாம். வாட்ஸ்அப் குரூப்பில் இணைகிறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். நன்றி.